நத்தாரை வரவேற்பதற்காக உலகளாவிய கிறிஸ்தவர்கள் மாத்திரமன்றி நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களும் தயாராகி வருகின்றனர். நத்தார் பண்டிகை மற்றும் வருடப்பிறப்பை முன்னிட்டு முக்கிய நகரங்களில் மக்கள் ஆர்வத்துடன் பொருட்களை கொள்வனவு செய்வதை காண முடிந்தது. தலைநகரின் பல இடங்களில் மக்களின் நடமாட்டம் அதிகரித்து காணப்பட்டது. கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள வர்த்தக நிலையங்களில் வர்த்தக நடவடிக்கைகள் சூடுபிடித்திருந்தன.
ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே வந்து நல்ல லாபமாக கிடைக்குது. அந்த டைம்ல தான் எல்லாமே லாபமாக இருக்குது. மற்றது கொழும்பு சிட்டி வந்து ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு எல்லாமே.
கிறிஸ்மஸ் தான் இன்னும் நல்லா போன பார்க்க நல்லா இந்த கொஞ்சம் இம்ப்ரூவ், கொஞ்சம் க்ரௌட் மிச்சம் இருக்குது.
நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல. இந்த முறை கொஞ்சம் பரவாயில்ல, போன முறை விட கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த முறை கிறிஸ்மஸ் ஓகே, பரவாயில்லை. ஓரளவு விலைவாசிகள் சொல்கிற அளவுக்குன்னு சொல்ல இருந்தாலும் பரவாயில்லை, கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருக்குது.
இந்த வருஷம் உண்மையாக ஹாப்பியாக கொண்டாடுறோம்.
யாழ்ப்பாணத்தில் மக்கள் ஆர்வத்துடன் இம்முறை நத்தாரை வரவேற்க தயாராகி வருகின்றனர். நத்தார் அலங்கார பொருட்கள் மற்றும் பண்டிகைக்கு தேவையான பொருட்களை மக்கள் இன்று கொள்வனவு செய்தனர்.
சிறப்பாக இருக்கின்றது. இதே போல இருக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இந்த வருஷ கிறிஸ்துமஸ் சிறப்பாக இருக்கும் என்றது நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம்.
வவுனியா நகரிலும் பண்டிகை கால வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெறுவதை காண முடிகிறது.
மக்கள் பெரிய துன்பத்தில் இருக்கிறாங்க. அதால வியாபாரம் மாபெரும் நஷ்டத்துக்கு தான் போய் கொண்டிருக்குது.
கொண்டாட எப்படியோ கிறிஸ்மஸ் நல்லபடியாக வருஷத்துல ஒருக்கா ஃபங்க்ஷன் வருது. எப்படியோ எங்கட கூலி வேலை செஞ்சு அதில் பிள்ளைகளுக்கு எடுக்கணும், எங்களுக்கு எடுக்கணும், நல்லபடியாக போகும்.
மன்னார் மக்கள் சிறப்பாக நத்தாரை வரவேற்க தயாராகி வருகின்றனர்.
ஈவினிங் எப்படியுமே 31ஆம் தேதி வரைக்கும் பின்னேரத்துல இங்க வியாபாரம் தான். இலங்கையிலேயே நத்தார் புது வருஷத்தை நல்லா கொண்டாடுற சனம்னா மன்னார் ஜனம் தான்.
காரணம் என்ன தெரியும், காசு இல்லாத ஆட்கள் கிட்ட இல்லாட்டி இப்படி இருக்காது.
மட்டக்களப்பு நகரத்தின் பல இடங்களில் நத்தார் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இம்முறை பண்டிகை தொடர்பில் மக்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
கிறிஸ்மஸ் வந்து வழமையை போல் நல்லா போய்கொண்டிருந்தாலும் இந்த முறை வந்து விலைவாசிகள் எல்லாம் குறைஞ்சிருக்கிறதால எல்லாருமே பொருட்களை இலவ வாங்கக்கூடியதாக இருக்குது.
இந்த முறை கிறிஸ்மஸ் வியாபாரம் நல்லா இருக்குது, விலைகளும் பரவாயில்ல, சனங்களும் கொஞ்சம் வருது, சாமான் எடுக்காங்க. இப்போ
திருகோணமலையிலும் நத்தார் பண்டிகை மற்றும் வருடப்பிறப்பை கொண்டாடுவதற்கு மக்கள் தயாராகி வருகின்றனர்.
நார்மலாக வியாபாரம் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாரும் சந்தோஷமாக தான் நத்தால கழிக்காங்க.
நத்தார் இந்த முறை சந்தோஷமாக இருக்குது. மிகவும் எளிமையான முறையில் கொண்டாடக்கூடிய வசதி இருக்குது.
வருஷம் நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த நத்தாலை கொண்டாடுகின்றோம்.
கண்டி நகரில் பதிவான காட்சிகளே இவை. நுவரெலியா நகரில் பதிவாகிய காட்சிகளே இவை.
கிறிஸ்மஸ்லாம் அந்த முறை ஒரு முறையும் இல்லாதபடி நல்ல விசேஷமாக கொண்டாடுறோம். அதனால இந்த கிறிஸ்மஸ்க்காக பொருட்கள் வாங்குறதுக்காக நாங்கள் இந்த கடைக்கு வந்திருக்கிறோம்.
கிறிஸ்மஸ் நல்லாவே போகுது, நல்லாவே சந்தோஷமாக கிறிஸ்மஸ்.
நீர்கொழும்பு மக்களும் நத்தார் பண்டிகையை வரவேற்க சிறப்பாக தயாராகி வருகின்றனர்.
வியாபாரம் நல்லா இருக்கு, யாரும் பரவாயில்லை, விலையும் குறவு. போன வருஷத்தை விட கொஞ்சம் குறவாகி.
சாமான விலை கொஞ்சம் அங்கே டிஃப்ரென்ஸ் ஆகிக்குது. சாமான் சில சாமான் சில கூட, சில விலை குறவு. பிரச்சனை போனதை விட கொஞ்சம் குறவாகிக்குது.
நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் நத்தாரை முன்னிட்டு சிறப்பான முறையில் அலங்காரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.